திருஞான சம்பந்த பெருமானார் தன்னுடைய முதல் தேவாரம் இப்போ பாடணும் இல்லையா? முற்றல் ஆமை இளநாகமோடு ஏன முளைக்கொம்பு அவை பூண்டு கற்றல் கேட்டல் உடையார் பெரியார் என்று சொல்கிறார். இந்த கற்றல் கேட்டல் என்பதை பற்றி தான் இன்றைக்கு நம்ம பாடத்தில் சிவப்பிரகாசத்தில் சிந்திக்க இருக்கிறோம். அதனால தான் அந்த பாடலை சொல்லி நாம் பெருமானை இறைஞ்சினோம். அதனால தான் கற்றலின் கேட்டல் நன்றுனார். கற்றல் கேட்டல் உடையார்னு தொடக்கத்தை மட்டும் சொல்லிட்டாங்க. அதற்கு பிறகு நாம் என்ன செய்ய வேண்டும்? கேட்டல் தெளிதல் நெட்டை கூடல் என்பதாக அது இருக்கிறது. அந்த நெட்டை கூடுதலை பற்றிய விஷயங்களை எல்லாம் நாம் இன்றைக்கி சிவப்பிரகாசத்தில் பார்க்க இருக்கிறோம். சிவப்பிரகாசம் பாடத்தில் நம்ம இது வரைக்கும் ஒரு எண்பத்தி ஒரு பாடல் பார்த்துருக்கிறோம் இல்லையா? அந்த ஒடுங்கிடா கரணம் தானே ஒடுங்குமாறு, அதான் எதுக்கு தானே நீங்கள் அந்த ஒரு பாட்டு எடுத்து போட்டிருந்தீங்க, ஒரே மாதிரி பாட்டு சிவப்பிரகாசத்தில் சித்தியாரில் இருக்குது அப்படின்னு பாவனை பாட்டுன்னு. அது ஞாபகம் இருந்துச்சு எனக்கு காலையிலே, அதனால தான் சரி ஓகே அப்படின்னு யோசிச்சேன். Nothing to worry. இந்த ஒடுங்கி, அதாவது கரணங்கள் ஒடுங்குவது எப்படி என்பதை பற்றி இந்த பாடலில் பேசியிருக்கிறார். கரணம் என்பது தானே ஒடுங்காது, நாமும் ஒடுக்க முடியாது. இதுதான் அதில் ரெண்டுத்துலேயும் உள்ள பிரச்சனையே. ஒடுங்கிடா கரணம் தானே ஒடுங்குமாறு உணர்ந்து ஒடுக்க ஒடுங்கிடும் எண்ணின் நின்றது ஒடுங்கிடா கரணமெல்லாம் ஒடுங்கிட ஒடுங்க உள்ள உணர்வுதான் ஒழியும் வேறாய் ஒடுங்கிடின் அன்றி மற்ற உண்மையை உணர்வனாதே என்று சொல்கிறார். இந்த கரணம் இன்றி நமக்கு இந்த உலகத்தில் அனுபவம் கிடையாது. இந்த கரணங்கள் என்று சொல்லப்படுவது புலன்களையும் சேர்த்து தான், இனம் பற்றி எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கொள்கிறோம். கரணம் என்றால் நமக்கு என்ன முதல்ல அந்த கரணங்கள். Very good. அந்த கரணங்களை ஒடுக்கிக் கொள்வது மனம். முதல்ல மனதை ஒடுக்க வேண்டும். பரபரக்க வேண்டா பலகாலம் சொன்னேன், பரபரக்கண்டு ஆராய் ஒருவருக்கும் தீங்கி நினையாதே செய் நன்றி குன்றாதே ஏங்கி இளையாதிரு மனமே என்று மனம் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் செய்யக்கூடிய வேலையெல்லாம் சொல்கிறார் நம்முடைய பரமாச்சாரியார். அந்த ஆ வேகம் கெடுத்தாண்ட வேந்தன். அந்த வேகம் என்பது மனதினுடைய வேகம்தான். மனம் எல்லாவற்றையும் சென்று பற்றும், மனத்துக்கு இயல்பே அதுதான். அது எல்லாவற்றையும் சென்று பற்றக்கூடிய தன்மையுடையது. அதோடு தொடர்புடைய அந்த கரணங்கள் உடனே ஆட்டோமேட்டிக்காக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இவற்றை இதனுடைய வேலைகள் எப்பொழுது நிற்கிறதோ அப்பொழுது தான் பெருமானுடைய தரிசனம் நமக்கு தொடக்கம். ஏன்னா இந்த கரணங்கள் எல்லாமே மாயா சம்பந்தப்பட்டது, மாயா காரியமானது. இவை எல்லாமே அசத்து. இது கொடுக்கக்கூடிய அறிவும் அசத்து தான். அதனால் அப்போ ஒருவேளை இவற்றை நாம் ஒடுக்குவது, இதில் இது இல்லாமல் இந்த கரணம் என்பது இருந்து கொண்டு நமக்கு சுவாமி தரிசனம் ஆக மாட்டார். இந்த கரணங்களெல்லாம் பதிகரணமாக ஆனால் சுவாமி தரிசனம் ஆவார். இதுதான் நமக்கு இது வரைக்கும் நாம் படித்து வைத்திருக்கக்கூடிய உண்மை. அதனால் கரணம் இருக்கும் பொழுது நமக்கு சுவாமி தரிசனம் ஆகாதுங்கிறதுனால கரணத்தை நான் ஒடுக்குகின்றேன். கரணம் ஒடுங்குதல் என்பது என்னென்னா அது பதிகரணமாக ஆகுறது தான். இதுக்கு வேறு ஒரு அவர் புறப்பட்டார் போல் இருக்கு, நீங்கள் மேனேஜ் பண்ணிங்க அங்கே உட்காந்து. இதற்கு வேறு ஒரு சொல்யூஷன் கிடையாது. இந்த கரணம் இல்லாமல் இருக்கணும்னா ஒன்று ஜீவன் முக்தர் நிலைக்கு போக வேண்டும். ஜீவன் முக்தராகிற நிலைங்கிறது நம்முடைய கையில் இருக்குதா என்றால் அதுதான் இல்லையே. ஆதார யோகம்னு நம்ம சொல்லிக்கொள்ளலாம். ஆதார யோகம் என்பது ஆறு சக்கரங்களை பற்றி கொண்டு செய்வது. அதில் நமக்கு கிடைக்கக்கூடிய பயன் ஜீவன் முக்தருடைய நிலையா? என்ன கிடைக்கும்? யோகத்தினுடைய பயனாக என்ன கிடைக்கும்? ம் யோகம் செய்தால் நமக்கு என்ன கிடைக்கும்? ஞானம் கிடைக்குமா? அதாவது ஆதார யோகத்தில் ஆதார யோகத்தில் முதல்ல கிடைப்பது சித் சித்தி கிடைக்கும். அட்டமா சித்தி கிடைக்கும். அட்டமா சித்தி என்பது நமக்கு அதிலேயே பாதி பேர் தங்கிடுவாங்க. அதனால தான் சித்தி முத்தி பழிசேர் முத்தின்னு நமக்கு சிவப்பிரகாசம் சொல்லுகிறது. ஆமாம், நிராதார யோகத்தில் ஞானம் வரும், ஞானத்தோடு கூடிய சித்தியும் கிடைச்சிருக்கும் அவங்களுக்கு. ஆனால் ஆதார யோகத்தில் பிரக்ஞையோடு செய்து கொண்டிருக்காங்க. அப்புறம் ஞானம் உங்களுக்கு கிடைக்காத சார்னா கிடைக்கலாம், ஆனால் அது ரொம்ப கடினம். அது அடுத்த ஒரு பாடலே சொல்ல போகிறாரு, இந்த பாடல் இன்றைக்கே சொல்ல போகிறாரு. ரொம்ப கடினமான ஒரு விஷயம் அது. அதனால் இப்போ நமக்கு நாமளே ஒரு பர்பஸாக நாம் இதை செய்கின்றோம் என்று அமர்ந்தோம் என்றால் கரணங்கள் ஒடுங்குவது என்பது கரணத்தை ஒடுக்க வேண்டும் என்று நாம் நினைப்பதே ஒரு உணர்வாகிவிடும் இல்லையா? இதை நாம் செய்யக்கூடாதுன்னு நினைப்பதே ஒரு செய்யக்கூடிய செயலாக தானே இருக்கிறது. அதனால் ஒடுங்கிடா கரணம் தானே என்று சொல்கிறார். தானே கரணம் ஒடுங்காது, ஒடுங்குமாறு உணர்ந்து ஒடுக்க ஒடுங்கிடும் எண்ணின். அதை ஒடுக்கும்படியாக நான் மூக்க வேலை செய்ய விடாமல் நான் தடுத்து வைத்துக் கொள்வேன் அப்படின்னா நின்று அது ஒடுங்கிடாது, அப்பவும் அது ஒடுங்காது என்றது பாடலை சொன்னார். கரணமெல்லாம் ஒடுங்கிட ஒடுங்க உள்ள உணர்வுதான் ஒழியும். நீ கரணத்தை ஒடுக்குகின்றேன் என்கின்ற பேரில் இப்போ காந்தாரி இருக்குது. காந்தாரி கண்ணை கட்டிக்கிட்டு நான் கண்ணால் எதையும் பார்க்க மாட்டேன் அப்படின்னு கண்ணை கட்டி கொண்டது. கண்ணை கட்டி கொண்டனாலும் அதுக்காக கண் பார்வை இல்லையே தவிர்த்து மற்ற அனுபவம் அதுக்கு இல்லாமல் போயிட்டுதா? மற்ற அனுபவங்கள் இருந்து கொண்டு தான் இருந்துச்சு. இல்லைங்க, புரியுதுங்களா? அப்போ நாமளே அதை அந்த க கண்ணை ஒரு பொருளை நாம் ஒரு தடை செய்து நாமளே நிறுத்தி கொண்டோம் என்றால் அதனால் நாங்கள் அனுபவம் அப்பொழுது கிடைக்க இல்லாமல் இருக்குமே தவிர்த்து உள்ளுக்குள்ளே பார்க்க வேண்டும் என்கின்ற எண்ணம் இல்லாமல் இருக்குமா? அந்த பார்வை என்கின்ற அனுபவத்துக்கு உரிய செயல்கள் இல்லாமல் இருக்குமா? ஆ அப்படி அவங்க நிச்சயமாக இன்னும் சொல்லப்போனால் அவங்க கடைசியில் கண்ணை திறந்து துரியோதனுக்கு அருளை கொடுக்குறாங்க, சக்தி கொடுக்குறாங்க. அப்போ நாம் ஒரு தடை போட்டு நம்முடைய கரணங்களை நிறுத்தினோமானா அதனாலே அதனால் கிடைக்கக்கூடிய உணர்வு தான் அழியுமே தவிர்த்து அது ஒடுக்கம் என்று சொல்ல முடியாது என்று சொல்கிறார். அதான் ஒடுங்கிட ஒடுங்க உள்ள உணர்வு தான் ஒழியும். கண்ணினாலே கிடைக்கக்கூடிய பயன் அப்பொழுது அழியுமே தவிர்த்து உள்ளபடியே பார்க்கவே வேண்டாம் என்கின்ற உணர்வு ஏற்பட்டுருமா? ஒரு ஜி ஞானிக்குரிய உணர்வு ஏற்பட்டுருமா? கண்ணை கட்டிக்கிட்டா காதை பொத்திக்கிட்டா ஏற்படுமானா? ஏற்படாது. அதுதான் சொல்லுகிறார் வேறாய். அதனால் வேறாய் ஒடுங்கிடு, இது இல்லாமல் வேறு எந்த வகையில் நீ ஒடுங்கினாலும் அது உண்மையை உணரவனாதே. உண்மையை உணராதவன்னா நீ முதல்ல இந்த சகல வகை உடம்பை வைத்து கொண்டு நீ செய்ய வேண்டிய வேலையை நீ செய்யாமல் போகிறேன்னு அர்த்தமாகிவிடும். ஏன்னா இந்த உடம்பு எதற்கு கொடுக்கப்பட்டிருக்கு? சுவாமியை சென் சென்று அடைய வேண்டும் என்பதற்காக. இப்போ நான் ஒடுக்குகின்றேன், கரணத்தை ஒடுக்குகின்றேன் என்று என்ன பண்ணுறோம்? நம்ம இந்த உடம்புனுடைய வேலையை நிறுத்துகிறோம். அப்போ இந்த உடம்புனுடைய பயனை நம்ம நிறுத்திவிட்டோம்னா என்ன கிடைக்காது நமக்கு? அடுத்த கட்டத்தானே ஒரு ஒன்பதாவது படிக்கிறது நிறுத்திட்டேன், நான் எப்படி பன்னெண்டாவதுக்கு போக முடியும்? இப்போ ஒன்பதாவது படிக்கிறது நிறுத்தியாச்சு. இந்த உடம்புனால நம்ம அடையக்கூடிய பயன்களை நம்ம நிறுத்திட்டோம். இதனுடைய பயன் இது நமக்கு வேணான்னு முடிவு பண்ணி இருவினை உப்பு ஏற்பட்டு பிறகு நமக்கு சாமிக்கிட்ட போகணும். அப்போ இருவினை உப்பு ஏற்படுறதுக்கு நமக்கு கருவி எது? இந்த உடம்பு. இந்த உடம்பு நமக்கு தேவை தானே. இந்த உடம்போ கருவிகரணங்களோ இல்லைன்னா நமக்கு உருவினை எப்படி இருவினை உப்பு அனுபவம் எப்படி ஏற்படும் இல்லையா? அப்போ சாமி தரிசனத்துக்கே அது தடையாகி நின்றுவிடும் நீ செய்யக்கூடிய ஒடுக்கம். அதனால் நீயா செய்யக்கூடிய வேலை என்பது இங்கே என்னது? பிரயோஜனம் இல்லாத ஒரு வேலை, அது தானே நடக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அதுதான் அந்த பாடலுடைய கருத்து. அடுத்த பாடல் எண்பத்தி ரெண்டாவது பாட்டு. இந்த கருவிகள்லாம் என்ன, எதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பது இந்த பாடலை சொல்லுகிறார். பற்றிடும் கருவியாவும் படர்ந்து உணர்வழிக்கும் காலை உற்று அறிந்திடுவது ஒன்றின் உணர்வினின் உண்மையாகும், மற்றது பகல் விளக்கின் மாய்ந்திட வருவதுண்டேல் பெற்றிடும் அதனை மாயப் பிறப்பினை அறுக்கலாமே என்று சொல்லுகிறார். இந்த கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த கருவிகள் கரணங்கள் எல்லாம் என்னன்னு சொல்லுகிறார். பகல் விளக்காக நீ பார்க்க வேண்டும். அது உள்ளபடியே என்னது? இது இருள் விளக்கு. அது விடிவாம் அளவும் விளக்கணைய மாயை என்று திருவருட்பயன் பேசுகிறது. பொழுது விடுகிற வரைக்கும் நமக்கு விளக்கு வைத்திருப்போம் வீட்டில். பொழுது விடிந்ததுக்கு பிறகு விளக்கை அணைத்து விடுவோம். ஏன்? சூரியன் வந்து விட்டார். சூரியன் வந்ததுக்கு பிறகு யாராவது விளக்கு போட்டு வச்சுருப்பாங்களா? வச்சிருந்தா அது பயனற்ற செய்கையாக போய்விடும். எப்படி சந்திரன் சூரியன் இருக்கும்பொழுது சந்திரனுடைய ஒளி மங்கி போய்விடுகிறது, இல்லாமல் போய்விடுகிறதோ அது மாதிரி சூரியன் வந்து விட்டார்னா விளக்கொளி தேவையில்லாத ஒரு பொருளாகி போய்விடும். அப்போ தேவையில்லாத ஒரு பொருளை பயனுடைய பொருளை போல நாம் கருதி கொண்டிருக்கிறோம். சுவாமி அனுகிரகம் ஏற்பட்டதுக்கு பிறகு, சுவாமி சம்பந்தம் ஏற்பட்டதுக்கு பிறகு, அதாவது அனாதி கேவல நிலையில் எதுவுமே நம்மளே அறியாமல் நாம் இருந்து கொண்டிருந்தோம். பற்றிடும் கருவியாவும் படர்ந்து உணர்வளிக்கும் காலை. படர்ந்து உணர்வளிக்கும் காலை எனும் பொழுது பற்றிடும் கருவினா உயிர் பற்றி கொண்டிருக்கக்கூடிய கருவின்னு அர்த்தம். உயிர் தன்னுடைய வேலையை சாதித்துக் கொள்வதற்காக உயிருக்கு கொடுக்கப்பட்ட கருவி, அதை பிடித்து கொண்டிருக்கிறது. ஆனால் பற்றி தானே அறியும் உயிர் எதையும், அப்படி தானே? படர்ந்து உணர்வளிக்கும் காலைனா உயிரோடு சேர்ந்து படர்ந்து உணர்வளிப்பது. அதுதான் நேற்று எப்படி உணர்வளிக்கிறது உயிர் உயிருக்கு கருவிகள் எனும் பொழுது நேற்று ஒரு கேள்வி கேட்டிருந்தேன் குரூப்பில். ஒரு சினிமா பாட்டை வச்சு அந்த பாட்டு கேட்டிருந்தோம். அது போட்டிருந்த பதில் போட்டிருந்தேன் பார்த்தீங்களா? கண்ணு வழியாக, கண்ணுங்கிற புலன்னா முதல்ல அது என்ன பண்ணும்? அது ச க இல்லை, ஒரு ஐந்து புலன்கள் இருக்குது, ஐந்து பூதங்கள் இருக்குது, நான்கு கரணங்கள் இருக்குது, அப்புறம் கலாதி ஐந்துன்னு இருக்குது. இது எல்லாமே சேர்ந்தது தான் நமக்கு உணர்வை கொடுக்கக்கூடியது. இப்போ கண் வழியாக ஒரு காட்சி நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா கண் இருக்குது, கண் வழியாக அது அந்த கரணத்துக்கு போகும், அந்த கரணம் வழியாக அது சாரி கண் ஒரு பூதத்தை பற்றி உள்ளே போகும். கண்ணுங்கிறதுக்கு உரிய பூதம் எது? நெருப்பு. Very good. கண்ணுங்கிறது தீயை பற்றி, அந்த கரணங்கள் நான்கையும் பற்றி, கலாதிகள் ஐந்தையும் பற்றி உணர்வை கொடுக்கிறது. அதேமாதிரி காது என்பது ஆகாயம் என்கின்ற பூதத்தை பற்றி, அந்த கரணங்கள் நான்கையும் பற்றி, ஐந்து கலாதிகளை பற்றி அப்படியே உணர்வளிக்கிறது. அதுதான் படர்ந்து அப்படின்னார். படர்ந்துனா எல்லாவற்றையும் பற்றுதுன்னு அர்த்தம். அதான் படர்ந்து உணர்வளிக்கும் காலை. காலை என்பது டைம், அந்த நேரத்தில் உற்று அறிந்திடுவது ஒன்று. ஆமாம், ஏதோ ஒன்று அறியும் இல்லையா? உணர்வினின் உண்மையாகும். இதுதான் அறியக்கூடிய உண்மை. மற்றது பகல், அது என்னது அப்படின்னா பகல் விளக்கு மாய்ந்திட வருவது உண்டேல்னார். இப்போ நம்ம செல்ல வேண்டியது இந்த அறியக்கூடிய தன்மையிலிருந்து, உலகத்தை அறிந்து கொள்ளக்கூடிய தன்மையிலிருந்து நாம் சிவபெருமானுடைய திருவடி அடைய வேண்டிய தன்மையை பார்க்கிறோம். அதனால் இந்த கருவிகள்லாம் ஒடுங்கிறத பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். அப்போ கருவியை எப்பொழுது நாம் ஒடுக்குவது என்பது ஒடுக்குவது என்பது நமக்கு நம்மளால் முடியாத காரியம்னு சொல்லியாச்சு. இப்போ அந்த கருவியினுடைய பயனை நாம் நுகராமல் இருக்க வேண்டும். அது இருந்தாலும் எனக்கு பிரயோஜனம் இல்லை என்கின்ற தன்மையை நாம் கொண்டு வர வேண்டும். உமால் என்ன குறையுடையேன் திருவாரூர் அம்மானுக்கே ஆளானேன்னார் அப்பர் சாமி. இதுதான் ஐந்து பூதங்களையும் பார்த்து, ஐந்து பொருட்களையும், ஐந்து ஐந்து புலன்களையும் பார்த்து, இன்னும் உன்னால் எனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, ஆனாலும் உன்னை விட எனக்கு இப்போ உன்னை விட்டு நான் போயிட முடியாது, என் கூட தான் இருக்கிறேன். கூடவே இருந்தாலும் கூட அவர் நமக்கு என்ன இல்லை, பயனில்லை. ஏன்னா அதனால் வரக்கூடிய நுகர்ச்சி எனக்கு தேவையில்லை என்கின்ற தன்மை. ஐந்து புலன்களால் நமக்கு கிடைக்கக்கூடிய இன்பம் சிற்றின்பம் தான். அது சிவபெருமானாகிய பேரின்பத்துக்கு ஒப்பாகாது. பேரின்பத்தை அடையக்கூடியவர்களுக்கு சிற்றின்பம் என்பது அது துச்சம். அது துச்சமாக கருதி அதை யார் விடுகிறார்களோ அப்பொழுது அவர்களுடைய புலன்கள் இருந்தாலும் வேலை செய்தாலும் அது என்ன, அது பயனுக்கு வராது என்பது தான் இதனுடைய கருத்து. விளங்குதுங்களா சொல்கிறது? அப்போ பற்றியிடும் கருவியாவும் படர்ந்து உணர்வளிக்கும் காலை உற்று அறிந்திடுவது ஒன்றின் உணர்வினின் உண்மையாகும். மற்றது பகல் விளக்கின் மாய்ந்திட வருவது உண்டேல். பகல் விளக்கின் மாய்ந்திட, பகல் விளக்கு எப்படி மாய்ந்து போகும் அப்படின்னா, இருள் விளக்காக இருக்கும் பொழுது பயன் கொடுத்தது, அது பகலாக வரும் பொழுது பயனற்றதாக போய்விடுகிறது. விளக்கம் புரியுதுங்களா? அப்போ இருள் என்பது இந்த இடத்துல நம்முடைய சகல நிலை. சகல நிலையை தான் கருவிகள் இருக்குது நமக்கு. சகல நிலையில் சுவாமியும் வரப்போகிறார் நமக்கு. ஏன்னா ரெண்டுமே உயிர் கூப்பம் உண்டு, ச சதசத்து தானே இது. இப்போ சுவாமி வருகிறார், ஏன்னா சுவாமியை நோக்கிய சிந்தனை நமக்கு இருக்கிறது. அதனால் சுவாமியை நோக்கி சிந்தனை நமக்கு வேண்டும் என்ற பொழுது நமக்கு சிற்றின்ப சிந்தனை நமக்கு வேண்டாம் என்று நமக்கு தோண வேண்டும். அல்லது அது பயனற்றது, அது நிரந்தரமான பயன் இல்லை என்பதெல்லாம் நமக்கு தோன்ற வேண்டும். அப்படி தோண தோண என்னாகும், அது இது இருந்தும் பிரயோஜனம் இல்லை என்கின்ற தன்மை. அதுதான் பகல் விளக்கு. அதான் பகல் விளக்கின் மாய்ந்திட வருவது உண்டேல், இன்கேஸ் அப்படின்னு இருந்தின்னா அப்படின்னு அர்த்தம். பெற்றிடும் அதனை, எதை பெறும் அது, அதுதான் முக்தின்னு அர்த்தம். அந்த அதனைன்னு சொல்லப்படுவது முக்தி. நீ உன்னுடைய கருவிக்கரணங்களை பகல் விளக்கு என்பது போல நீ அறிய அறி நினைக்க ஆரம்பித்த, நம்ம நினைக்க முடியாது அது கூட, அது பகல் விளக்காக பயனற்று பயனற்று போனதுன்னான்னு அர்த்தம். அப்போ எப்படி அதை பயனற்றதாக ஆக்குவது? நாம தான் அதை அதனால் வரக்கூடிய கருவிகளை, அதனால் வரக்கூடிய பயனை சிற்றின்பம், இது நமக்கு தேவையில்லை, என்னுடைய டார்கெட் வேறு, இப்போ ஸ்கூலில் சொல்கிறது இல்லையா, பன்னெண்டாவது படிக்கிற பிள்ளைய பார்க்கும் பொழுது நீ வந்து இப்போ ஸ்கூல் ப இப்போ டிவி பார்க்கணும்னு ஆசைப்படக்கூடாது, நீ ஃப்ரெண்ட்ஸோட சுற்றணும்னு ஆசைப்படக்கூடாது, படம் பார்க்கணும்னு ஆசைப்படக்கூடாது, இதெல்லாம் நீ இப்போ விட்டுட்டினா நாளைக்கு இதை விட பெரிய இன்பம் உனக்கு கிடைக்கும், நல்லா பாஸ் ஆகலாம், வேலைக்கு போயிடலாம்னு சொல்லி நம்மளை ஏமாற்றிட்டு இருக்காங்க காலகாலமாக நம்மளை படிக்க வச்சு. ஸோ அந்த மாதிரி தான் இதுவும். அதாவது பெரிய இன்பத்தை நோக்கி செல்லும் பொழுது சிற்ற சிறிய இன்பத்தையும் அதனால் கிடைக்கக்கூடிய நிலையற்றது ஆகிய ஒரு சுகத்தையும் நம்ம வெறுக்கணும். அது வேணாம் நமக்கு வரக்கூடிய அந்த பண்பு வர வர என்ன ஆகும், அதனுடைய கருவி நமக்கு. இப்போ படமே ஒருத்தர் பார்க்க மாட்டார், அவருக்கு தேட்டர் இருக்கிறதுனால என்ன பிரயோஜனம்? இப்போ படமே ஒருத்தர் பார்க்கறது இல்லை, ஒருத்தர் டிவியே பார்க்க மாட்டார், ஒருத்தர் அவர் வீட்டில் டிவி இருக்கிறதுனால என்ன பிரயோஜனம்? இப்போ அதே தான் நமக்கு இப்போ சொல்ல சொல்கிறாங்க. அதான் பகல் விளக்கு மாய்ந்தெடுதல்னா அதுதான். எனக்கு டிவிங்கிற எனக்கு டிவி பார்க்கணுங்கிற இன்பமே எனக்கு தேவையில்லை, அது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது என்ற பொழுது டிவி இருந்தால் என்ன இல்லைன்னா என்ன அவருக்கு இப்போ? அது போல தான் மூக்கினாலே உணர்ந்து அடையக்கூடிய அந்த இன்பம் என்பது எனக்கு சுகம் என்றே நான் கருதவில்லை என்னும் பொழுது மூக்கினாலே வருவது சுகமாக இருந்தானா நாற்றமாக இருந்தானா எனக்கு வந்து கவலை இல்லை என்கின்ற தன்மை. அதுதான் என்னது, பகல் விளக்கின் மாய்ந்திட வருவது உண்டேல். இன்கேஸ் அப்படி உனக்கு நடந்துச்சுன்னா பெற்றிடும் அதனை, நீ அதை பெறுவாய், பிறப்பினை அறுக்கலாமே, மாய பிறப்பினை அறுக்கலாம் என்றது பாடலுடைய கருத்து சொல்லுது. விளங்குது இல்லையா? அடுத்த பாடலில் இந்த ஆன்மா அடையக்கூடிய லாபம் என்ன என்பதை இந்த பாடலில் பேசுகிறார். அதான் கட்டல் கேட்டல் உடையால் பெரியார், அந்த கருத்தெல்லாம் இனிதான் வரப்போகிறது. முந்திய ஒரு மையாலே மொழிந்தவை கேட்டல் கேட்டல் சிந்தனை செய்தல் உண்மை தெளிந்திடல் அது தானாக வந்தவாறு எய்த நிட்டை மறுவுதல் என்று நான்காம் இருந்தவாறு அடைந்தோர் முத்தி எய்த இயல்பினோரே என்று சொல்கிறார்கள். முக்தி எய்திய இயல்பினோரே என்று சொல்கிறார். முக்தி எய்தியவர்கள் என்ன தன்மையோடு இருக்கிறார்கள் என்று பார்க்கும் பொழுது இந்த நிட்டை கூடிய தன்மையில் இருக்க ஞான நெட்டை என்று சொல்கிறார்கள். அதனால நான் ஞானமதில் ஞான நெட்டை கூடியோருக்கு அப்படி ஒரு பாட்டு சித்தியாரில் அற்புதமாக பேசும். நெட்டை கூடியவருடைய தன்மை என்னங்கிறத பற்றி பேசும்பொழுது முந்தைய ஒருமையாலே மொழிந்தவை ஒருமையாலே மொழிந்தவை கேட்டல் நர். இப்போ அந்த ஒருமை என்பது மொழிந்தவருக்கல்ல, கேட்டவருக்கு. மொழிபவர் யார்? வெரி குட், குருநாதர். கேட்பவர் சீடன். அவன் தான் அதை கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ ஒருமை குருநாதனுக்கு இருக்கணுமா சீடனுக்கு இருக்கணுமா? சீடனுக்கு தான். குருநாதருக்கு ஒருமை தான் இருக்கும். ஏன்னா சிவம் தன்மையில் இருக்கார் அவர். அது இங்கே பேச பொருள் கிடையாது. இங்கே நமக்கு தான் இங்கே ஒருமை வேணும். நாம் ஒருமை இல்லாமல் பல சிந்தனையில் இருந்து கொண்டிருந்தோமானால் நமக்கு எப்படி குருநாதருடைய மொழி நமக்கு உள்ள செல்லும்? அதனால தான் வலை வீசின படலம் என்கின்ற படலத்தில் சிவபெருமான் பரதற்கரிய ஆகமத்தினுடைய கல் ஆகம உணர் ஆகம கல்வியை ஆகம சிந்தனையை சைவ சித்தாந்தத்தினை அம்பாளுக்கு உபதேசம் பண்ணுகிறார். அந்த படலமே அதுதான், கேட்பதிலே ஒழுங்காக கேட்க வேண்டும் என்பதற்காக வச்சிருக்கிறார் அந்த படலத்தை. அம்பாளுக்கு ஏகாந்தமாக உட்கார்ந்து ஆகமத்தை உபதேசித்துக் கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் நந்தியம்பெருமானுக்கு ஆணை சொல்லிட்டார், யாரையும் உள்ளே விடாதப்பா அப்படின்னு. அப்போது முருகப்பெருமானும் விநாயகப் பெருமானும் வருகிறார்கள் உள்ள. சரி பிள்ளைங்க தானே அப்படின்ட்டு அவர் ஒன்றும் தடுக்காது இருந்தார் நந்தியம்பெருமான். முருகப்பெருமான் உள்ளே வந்தோடனே அம்பாளுக்கு முருகப்பெருமானுடைய திருமேனி அழகு மேலே ஒரு ஈடுபாடு பார்த்தாங்க. அந்த இடத்துல ஆகமத்தை சொல்லி கொண்டிருக்கும் பொழுது நீ அதுக்கு அதை அவ அவமரியாதை செய்வது போல கேட்பதிலே சிந்தனை இழந்து முருகன் மீது சிந்தனை செலுத்தியிருக்கிறாய், அதனுடைய பெருமை உனக்கு தெரியவில்லை அப்படின்னார். அப்படி தானே அர்த்தம். ஒருத்தங்க ஒரு விஷயம் சொல்லி கொண்டிருக்கிறார்கள், அதை கேட்காம நம்ம வேறு சிந்தனையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம்னா அப்போ என்ன அர்த்தம்? இதை விட அது முக்கியமாக படுகிறது என்று அர்த்தம். அப்போ இது நமக்கு முக்கியம் இல்லைன்னு ஆயிடுச்சு. முக்கியம் இல்லைன்னு ஆயிட்டுதுன்னா அதுக்கு பெருமை நமக்கு தெரியவில்லைன்னு தானே அர்த்தம் நமக்கு. இப்போ அதை தான் சொல்லுகிறார் சுவாமி, இதோட பெருமை தெரியாத வளர்ச்சியாக போன்னு சபிச்சு விட்டார் அப்படின்னு பார்க்குறோம். முருகப்பெருமான் சார் கொஞ்சம் கோவப்பட்டார் உடனே. இந்த ஆகம ஏட்டு சுவடிகள்லாம் கடலில் வீசி எறிஞ்சிட்டாராம். இதனால தானே எங்கள் அம்மாவை சபிச்சு விட்டீங்க நீங்கள் அப்படின்னு. அப்போயே நம்ம வீட்டில் என்ன நடக்குதோ அதுதான் கைலாசத்தில் நடந்து கொண்டிருக்கு பாரு. நம்ம வீட்டில் அப்பா அம்மா என்ன நடந்தால் நம்ம என்ன பண்ணுவோம்? ஒன்று அப்பா மேலே கோபமாக இருப்போம், இல்லை அம்மா மேலே கோபமாக இருப்போம் இல்லையா? அது மாதிரி தான் அங்கேயும் நடந்திருக்கு. சார் இதெல்லாம் எப்படி சார் நம்ம எடுத்துக்கொள்வது? நம்மள மாதிரி இந்த கருத்து கருத்துக்கள்லாம் அம்பாள் ஏதோ தப்பு பண்ண மாதிரி காட்டுறாங்க, அம்பாளுக்கு ஏதோ சாபம் விட்ட மாதிரி காட்டுறாங்க. இதுக்கு பேர் தான் திருவிளையாடல்னு பேர். நம் பொருட்டு இறைவன் அப்படி அவட்ட ச சம்பவங்களை நிகழ்த்துகிறார். அவர்கள் குற்றம். அம்பாள் யார்? அவர் தான். விநாயகர் யார்? அவர் தான். முருகர் யார்? அவர் தான். இணர் எரி தேவும் தானே எரிவளர் பவனும் தானே அப்படின்னு சொல்லி திருவிளையாடல் புராணத்தில் பாட்டு வரும். இந்த திருமணம் நடந்திருக்கு. இப்போ மீனாட்சிக்கு சொக்கநாதன் கல்யாணம் நடந்திருக்கு. இதில் மீனாட்சியும் யார் தான்? அவர் தான். சொக்கநாதரும் யார் தான்? அவர் தான். அவருக்கு முன்னாடி அக்னிகுண்டத்தில் ஹோமம் வளர்த்துட்டு இருக்காங்களே நெருப்பு, நெருப்பு யார்? அவர் தான். அங்கே உட்காந்து அந்த ஆகுதி கொடுத்து கொண்டிருக்கிறாரே பிரம்மா யார்? அவர் தான். பதி ஒன்று தானே. அந்த பதியை உலகத்து உயிர்களெல்லாம் போகப்படுத்துவதை புனைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக பல்வேறு உடிவமாக இருந்து கொண்டு இந்த திருமணமாகிய காட்சியை நடத்தி காட்டுகிறது என்று சொல்லுகிறது நம்முடைய திருவிளையாடல் புராணம். இணர் எரி தேவும் தானே எரிவளர் பவனும் தானேன்னு அற்புதமான பாட்டு அந்த பாட்டு. அப்போ பெண்பால் உகந்திலனேல் பேதா இருநிலத்தில் விண்பால் யோக எய்தி வீடு வருகான் சாழலோ அப்படின்னார். அதனால் நமக்கு எல்லாம் புரிய வேண்டும் என்பதற்காக சுவாமி தன்னுடைய நிலையை தாழ்த்தி அப்படி திருவிளையாடல் புரிந்து காட்டுகிறார். அதனால தான் அம்பாளை அனுப்பிவிட்டார். அப்புறம் முருகப்பெருமான மூங்கை பிள்ளையா போன்னு அனுப்பிவிட்டார். சங்க சங்கத்தார் கலகம் தீர்த்த படலம்னு ஒரு இடத்துல எல்லாவற்றையும் சாமி அதுக்கு ஒரு லிங்க் வச்சிருப்பார். பின்னாடி திருவிளையாடல் புராணத்தில் சங்கத்தார் கலகம் தீர்த்த படலம்னு ஒன்று வருது. அப்போ சங்கப்புலவர்களுக்குள்ள யார் நல்ல பாட்டு எழுதுறாங்க அப்படின்னு ஒரு பிரச்சனை ஆகி போச்சு. உடனே அப்போ இந்த மூங்கை பிள்ளையா முருகப்பெருமான் வந்து அவர் வணிகர் வீட்டில் பிறந்திருக்காரு. சாமி சொல்லுகிறார், இத்தனாவது வீட்டில் இத்தனாவது டோர் நம்பரில் ஒரு புள்ள ஊமையாக இருக்கிறாப்புல, அவர்கிட்ட போய் உங்கள் பாட்டெலாம் பாடி காமிங்க, எந்த பாட்டுக்கு அவர் ஊன்னு சொல்கிறாரோ அந்த பாட்டை தான் நல்ல பாட்டுன்னு ஒத்துங்க போ அப்படின்னு அனுப்பிவிட்டார். அதனால் முருகப்பெருமானுடைய பெருமை அங்கே வருகிறது. அப்புறம் அவர் விருத்தாச்சலம் பக்கத்தில் ராஜேந்திரப்பட்டினம் என்கின்ற ஊர், அந்த ஊர் அந்த ஊரில் வந்து சுவாமி முருகப்பெருமான் வந்து சிவபூஜை செய்து அங்கு தான் தன்னுடைய மூங்கைத்தன்மை நீக்கிக் கொள்கிறார். அதனால் குமாரன் வழிபாடு பண்ணதுனால அதுக்கு குமாரசாமின்னு இந்த சாமிக்கு பேர். ராஜேந்திரப்பட்டினம், அதுக்கு ஊருக்கு பேர் எருக்கத்தம்புலியூர்னு பேர். அந்த எருக்கத்தம்புலியூர் தான் நம்முடைய சன்னிதானம். இப்போ இருபத்தி ஏழாவது மகா சன்னிதானம் அவதரித்த தலம் எருக்கத்தம்புலியூர். என்னார் எருக்கத்தம்புலியூர் உரைகின்ற அண்ணா எனவல்லார்க்கு அடையா வினைதானே. அதனால தான் நம்முடைய மகா சன்னிதானத்துக்கு அவங்க தம்பரானாக இருந்த பொழுது இருந்த பேர் குமாரசாமி தம்பரான்னு பேர், அவங்க சாமியோட பேர். இப்படி திருவிளையாடல் புராணம் எங்கேருந்து வந்து எங்கே வந்துருக்குது, எங்கே வந்தாலும் தெரிஞ்சா குருநாதர்கிட்ட வந்துட்டோம் பாருங்க இல்லையா. குருநாதர் எப்பொழுதும் நமக்கு ஒரு சிந்தனையில் இருப்பார். ஏன் சிவமாம் சிந்தனை இருக்கிறவங்க. ஆனால் கேட்கக்கூடிய நமக்கு ஒரு சிந்தனை நமக்கு இருக்க வேண்டும். ஐந்து பேரறிவும் கண்களே கொள்ள அளப்பரும் கரணங்கள் ஒரு நான்கும் சிந்தையாக குணமொரு மூன்றும் திருந்து சாத்துவிகமையாக இந்த வாழ் சடைய நாடும் ஆனந்த எல்லையின் தனிப்பெருங்கூத்தின் அப்படின்னு சொல்லி அந்த எல்லாமே நமக்கு ஒரு சிந்தனையாக இருக்க வேண்டும். அப்போ தான் ஒன்று இருந்து நினைமின்கால் உன் தமக்கு ஊனமில்லை அப்படின்னார் அப்பர் சாமி. அவர் ரொம்ப நக்கல் பண்ணுறார் அப்பர் சாமி இந்த பாட்டில். ஒன்று ஒன்று கெட்டு போயிடாது, நல்லா சாமியை கும்பிடுங்கிறார் நம்மளை பார்த்து. ஒன்று இருந்து நினைமின்கால் உன் தமக்கு ஊனம் இல்லைன்னா என்ன அர்த்தம்? ஒன்றும் குற்றம் இல்லை. அப்போ ஞானசம்பந்தர் பாடுறார்ல, வாசி தீரவே காசு நல்குவீர் மாசில் மிழலையீர் ஏசல் இல்லையே அப்படின்னு என்ன அர்த்தம்? எனக்கு குற்றமில்லாத காசு கொடு, உன்னை யாராவது திட்ட போகிறாங்களா, ஏன் ஞானசம்பந்தருக்கு இப்படி காசு கொடுத்துருக்கேன்னு அர்த்தம். ஏன் அவர் யாரும் கேள்வி கேட்க முடியாது, சர்வஜனவன் சுதந்திரத்துவம் உடையவன், யாரும் கேள்வி கேட்க முடியாது. ஏசல் இல்லை, எந்த குற்றமும் இல்லை, எனக்கு ஏன் அப்புறம் தடைப்படுத்துறேன்னு அர்த்தம் அதுக்கு. அதனால ஒன்று இருந்து நினைமின்கள் உந்தமக்கு ஊனம் இல்லை, உனக்கு என்ன குறை வந்துட போகுது, நல்லதுதான் வரும், உந்தமக்கு ஊனமில்லை. அப்போ ஒன்று இருந்து நினைப்பது அதுதான் ஒருமை. ஒருமையாலே மொழிந்தவை கேட்டல் என்று சொல்கிறார். முந்திய ஒருமையாலே மொழிந்தவை கேட்டல் என்று சொல்கிறார். அதாவது அந்த ஒருமையாலே மொழிந்தவைங்கிறது மொழிந்தவருக்கு கிடையாது, யாருக்கு உண்டு அது? கேட்டலுக்கு தான், அது கேட்டவருக்கு தான் இல்லையா? முந்திய ஒருமையாலே மொழிந்தவை கேட்டல், கேட்டல் சிந்தனை செய்தல்னர். இப்ப கேட்டுட்டு வீட்டுக்கு போய் என்ன பண்ணோம்? சிந்திக்கணும் என்று சொல்லுகிறார்கள். இது பொதுவாக நன்மானாக்காருடைய அடையாளத்துக்கே நன்னூல் சூத்திரம் சொல்லுகிறது. தலைமானாக்காருடைய அடையாளம் என்னன்னு சொல்லுகிறது? அன்னம் ஆவே மண்ணுடுகிலியே அப்படின்னு சொல்லுகிறது. அன்னப்பறவை எப்படி வாத்தியார் நிறைய விஷயம் சொன்னாலும் அவர் தேவையானது மட்டும் எடுத்துக்கொள்ளும், அது அன்னப்பறவை இல்லையா? அதே மாதிரி அன்னம் ஆ. பசு என்ன செய்யும்? கிடைக்கும் பொழுது நிறைய கேதர் பண்ணிக்கும். அந்த புல் நிறையா இருக்கிற இடத்துல அவசர அவசரமாக மேயும் புல், அதான் நுனி புல் மேய்தல்னு சொல்லுவாங்க. அப்படியே மேய்ந்து கொண்டே போகும். அப்புறம் பிறகு போய் ஆடு தான் நுனி புல் மேயும், மாடு மேயாது. மாடு நல்லா வேரோட பிடிச்சி இழுக்கும். எடுத்து எல்லாத்தையும் உள்ள கபலீகரம் பண்ணிக்கிட்டு வீட்டுக்கு போய் பொறுமையாக உட்காந்துக்கிட்டு எல்லாத்தையும் வெளியில் எடுத்து அசைவு போட்டு அதை சாப்பிடும். அசைவு போடுறதுன்னு பேர் இதுக்கு. அது பசுவினுடைய இலக்கணம். அது மாணாக்கருக்கு இது ரெண்டும் இருக்க வேண்டும் என்று காட்டுகிறது நன்னூல். அன்னம் ஆவே. அடுத்தது இடைமாணாக்கர் மண்ணோடு கிளியேன்னர். மண் என்ன பண்ணும்? எவ்வளவு தூரம் உழவர் உழுதாரோ அவ்வளவு தூரம் மட்டும்தான் அது பயன் கொடுக்கும். கிளி என்ன பண்ணும்? சொன்னதை மட்டும்தான் சொல்லும், தானே எதுவும் கற்றுக்காது. இது ரெண்டும் இடைமாணாக்கருடைய இலக்கணம்னு சொன்னார். மாணாக்கர் ஆசிரியன் எவ்வளவு சொல்லுகின்றானோ சொல்லுகின்றாரோ அந்த அளவு மட்டும் கற்றுக்கிட்டா அப்படின்னா இடைமாணாக்கர். கிளி சொன்னதை மட்டும் சொல்லும், புதுசாக தானா எதுவும் கற்றுக்காது. அதுபோல மாணவனும் ஆசிரியர் சொன்னதை மட்டும்தான் கற்றுப்பான், இவனோட முயற்சி எதுவுமே பண்ண மாட்டான் அப்படின்னா அவன் கிளி போன்றவன். அப்புறம் என்ன பன்னடை போலவா? பன்னடை போலன்னு மூணு கடைமானாக்காருக்கு இலக்கணம் சொல்லுகிறார். இந்த பன்னடைன்னா என்னன்னா பனைமரத்தில் பனைமரத்தில் தென்னை மரத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த மட்டை வந்து உட்கார்ற இடத்துல ஒரு வடிகட்டி மாதிரி ஒரு இருக்கும். அதுக்கு தான் பன்னடைன்னு பேர். அதை வந்து பழங்காலத்தில் வடிகட்டுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. என்ன சார் டீ ஆனால் டீ இல்லை, கல்லுலாம் இறக்கும்பொழுது அதை போட்டு தான் வடிகட்டுவாங்க. அதுதான் டீ காஃபிலாம் முன்னாடி தான் துணியில் வடிகட்டுவாங்க. பண்ணாடைன்னு சொல்கிறாங்க. சரியான பண்ணாடைன்னு அதுக்கு தான் திட்டுறதே வாத்தியாரு. திட்டும் பொழுது கூட நன்னூல் இலக்கண சூத்திரப்படி திட்டிருக்காங்க பாருங்க நம்முடைய ஆசிரியர்கள்லாம் அந்த காலத்தில். இன்னைக்கு திட்டினாலே போய் பிடிச்சி ஜெயிலில் வச்சிருவோம் வாத்தியார. அதுவே இருக்கு சூழலை. அதனால மண்ணடை என்ன பண்ணணும்னா மேலே ஊற்றும் பொழுது நல்லா பிடித்து வைத்துக் கொள்ள வேண்டிய கல்லை கீழே விட்டுருவோம். தேவையில்லாத செத்து போன பூச்சி டஸ்ட்டு இதெல்லாம் மேலே வச்சுக்கோ. அதுபோல் கடைமானாக்கர் என்ன செய்வான்? பிடிக்க வேண்டியதெல்லாம் கீழே விட்டு விட்டு பிடிக்க கூட அதெல்லாம் மேலே வச்சுப்பான். அவன் பண்ணாடை போடுறவங்கிறது சூத்திரம். அதனால அதனால இங்கே சொல்லப்படுபவர் தலைமானாக்கர். அதனால கேட்டதை சிந்தனை செய்ய வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஆசிரியரை கேட்டது முதல்ல இங்கே உள்வாங்க வேண்டும் இல்லைங்களா? உள்வாங்க வேண்டும், குறிப்பெடுக்க வேண்டும், பிறகு போய் அமர்ந்து அவற்றை சிந்திக்க வேண்டும். வீட்டில் அமர்ந்து சிந்திக்க வேண்டும். உண்மை தெளிந்திடல் அப்படின்னார். உண்மை தெளிந்திடல்னா என்னது? இவர் சொன்னது உண்மையா பொய்யா அப்படின்னு தெளியறது இல்லை. வாத்தியார் நடத்துறது வாத்தியார் நடத்துறது உண்மையா பொய்யா சரியா இல்லையான்னு இன்னொரு புக்கை பார்த்து ரெஃபர் பண்ணிட்டு இருக்கிறது இல்லை.
அந்த சொல்ற உண்மை நம்முடைய வாழ்க்கை அனுபவத்துக்கு எவ்வளவு தூரம் பொருத்தமாக இருக்கிறது. இன்றைக்கு பதிபசுபாசம் பற்றி நடத்துகின்றோம் என்றால் பதியினுடைய பசுவினுடைய தன்மையை நடத்துகிறோம். பசுவோட தன்மையை நம்ம கேட்கிறோம். பசு என்ன செய்யும்? புல் சாப்பிடும், கஞ்சி தண்ணி குடிக்கும், அதானே இல்லையா? அதெல்லாம் செய்யாதா? என்ன செய்யும்? உயிரா? பசுனா உயிர் இல்லையா? அப்ப தெளிவாக தான் இருக்கீங்க, தெளிவாக கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் அப்படி தெரியுது இப்போ இல்லையா? அது பசு என்ன செய்யும்? அது அறிவிக்க அறியும், பற்றி அறியும், இடைவிட்டு அறியும், சார்ந்ததான் வண்ணமாம் தன்மையிட்டு அறியும், இப்படிலாம் இருக்கு. இதெல்லாம் நமக்கு இருக்கா இல்லையா? ஆமா, உண்மைதான் இருக்கு. அப்போ இதெல்லாம் நமக்கு இருக்கிறதுனால நிச்சயமா ஆணவமலம்னு ஒன்று இருக்கு. ஏன்னா அது இல்பொருள் போல தோன்றுகிறது அல்லவா? இருக்கு, ஆனா கணக்கு தெரியல, சூக்ஷ்மமான பொருள். சாமியை கூட, அதாவது பார்க்கவே முடியாதுன்னு சொல்ற சாமியை கூட ஒரு கட்டத்துல பார்க்குறோம். ஆமாண்ணா இல்லையா? சாமி தரிசனம் பண்ண கொண்டுறோமே, கடைசியில் சிவ தரிசனம் உண்டாகுதா இல்லையா? உண்டாகுது. அவரை நம்ம பார்க்கவே முடியாதுங்கிறோம். ஏன்? அவர் அரிய காட்சியராய் தமது அங்கை சேர் எரியர் ஆயினும் பெரியர் ஏறுகந்து ஏறுவர் ஆயினும் பெரியர் ஆரறிவார் அவர் பற்றிய கேட்கிறார் ஞானசம்பந்தர். ஸோ அவர் கூட காட்சி கொடுத்துருவார். ஆனால் அந்த ஆணவமலம் இருக்கு பாருங்க, எப்பவுமே இது பார்க்கவே முடியாது. இப்போவும் பார்க்க முடியாது, முன்னாடி இருந்தப்ப பார்க்க முடியாது, சுத்தத்தில் பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. ஸோ அது எப்பொழுதுமே காட்சிக்கு தோன்றாத ஒரு பொருள். காட்சிக்கு தோன்றாத ஒரு பொருள் இருக்குங்கிறத நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? எதன் மூலம் கண்டுபிடிப்பீங்க? வெரி குட், அனுமானம். அனுமானம் மூலமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதன் மூலமா அது இருக்குங்கிறத தெரிந்து கொள்கிறோம். அப்போ நமக்கு இந்த தன்மை இருக்குன்னா நமக்கு அறியாமல் ஏற்படுத்தியதற்கு இவங்கெல்லாம் இருக்கிறாங்க அப்படிங்கிறத புரிந்து கொள்வது தான் நமக்கு என்னவா. அதனால அப்போ அந்த கேட்டதை சிந்திக்க வேண்டும் என்பது என்னன்னா, நமக்கு எவ்வளவு தூரம் அது பயனுக்கு வந்திருக்கிறது, எவ்வளவு தூரம் நம்முடைய வாழ்க்கை அதில் பொருத்தமாக இருக்கிறது என்பதை சிந்திப்பது தான் சிந்தனை செய்தல், உண்மை தெளிந்திடல், அது தானாக வந்தவாறு எய்த நிட்டை மறுவுதல் என்று நிட்டை கூடுதலை பற்றி பேசுகிறார். நெட்டை மறுவுதல்னா பயன்பாட்டு கொண்டு வருவது, சொல்லப்பட செய்தியை பயன்பாட்டு கொண்டு வருவது என்று அர்த்தம். நெட்டை பற்றி பல விளக்கங்கள் இருக்கு. நெட்டைனா என்ன அப்படின்னா, நிற்றல் இற